Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து சூப்பராக வந்து சமையல் வந்து பண்ணியாச்சு. மார்னிங்கே எழும்பி சூப்பராக வந்து ஒரு சமையல் பண்ணணும்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து நம்ம நினைக்கிறது ஒன்று, கடவுள் நடத்துகிறது ஒன்று. அப்படிதான் கடவுள் வந்து ஒரு சந்தோஷத்தை தந்துறாருன்னா அதுக்கு தக்கன வந்து சோகத்தையும் தருவார். அதே போல் தான் எல்லாருடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கும். சந்தோஷம் வரும்போது வந்து அதை நம்ம வந்து மகிழ்ச்சி அடைக்கிறது போல் நம்முடைய கஷ்டத்தையும் ஏதோ ஒரு நன்மைக்குன்னு சொல்லிச்சு எடுத்துச்சு வந்து நம்ம கடந்து போகிறது தான் வந்து நம்முடைய வாழ்க்கை. அந்த இதுதான் எங்களுடைய லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் வந்து சமையல் வந்து ஒரு சிம்பிளாக தான் நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து ஒரு சாம்பார் தான் பண்ண போகிறோம். காய்கறி இனி இன்னும் தான் வாங்கணும். அதனால வந்து இருந்த காய்கறி வச்சு ஒரு சூப்பராக வந்து காய்கறி சாம்பாரை வந்து பண்ண போகிறோம். அப்புறம் வந்து நேற்று எடுத்த சிக்கனில் வந்து கொஞ்சம் மீதி இருந்தது. அதை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் அந்த சிக்கனை எடுத்து சூடு பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துட்டே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு 1.5 வாழைக்காய் தான் இருந்து, பேயன் வாழைக்காய். அந்த பேயன் வாழைக்காயை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை வந்து நம்ம கடுகு தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து மிளகு, ஒரு வத்தல், கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல், கொஞ்சம் வந்து ஜீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பெரிய வெங்காயம் எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு சதைச்சி எடுத்து நம்ம வந்து அந்த வேக வச்செடுத்த பேயன் வாழைக்காயில் போட்டு வதக்க வந்து நம்முடைய ஸ்டைலில் சூப்பரான வந்து பேயன் வாழைக்காய் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து பால் காப்பி ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் குக்கரில் வந்து சாம்பார் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பக்கம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக வந்து பருப்பு காய்கறியெல்லாம் வேக வச்சு காய்கறியெல்லாம் வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் குட்டி பேபிஸ்க்காக வந்து எல்லா காய்கறியும் வந்து மசிச்சு எடுத்து சூப்பராக வந்து நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. இந்த குட்டி பேபிஸ் கொடுக்கறது வந்து வேக வச்ச சாதத்தோட வந்து கொஞ்சம் சாம்பாரை ஊற்றி தேவையான அளவு உப்பு, மிளகு, கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி சூப்பராக வந்து ஒரு சாம்பார் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வைக்க போகிறோம். வச்சுட்டு வந்து இனி இன்னைக்கு கிச்சனை எல்லாம் வந்து நல்லா வந்து நீட்டாக க்ளீன் பண்ணணும். அங்கங்கே படபடன்னு வேலை செய்யறனால எல்லாமே அங்கங்கேயா கிடக்குது. இனி தான் ஒழுங்காக நீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் நம்ம என்னெல்லாம் வச்சுட்டோம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக வந்து தோசை வந்து பண்ணிடுவேன். குட்டி பேபி லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக வந்து சாம்பார் சாதம் பண்ணியிருக்கேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சூப்பராக வந்து சாதம், அப்புறம் வந்து ஒரு தக்காளி சாம்பார், இந்த ஒரு காய்கறி சாம்பார், அப்புறம் சூப்பராக வந்து சிக்கன் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். நேற்று உள்ள சிக்கனை கொஞ்சம் தான் இருந்தது. அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு பேயன் வாழைக்காய் வறுவல் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.